அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரதோஷம் அப்படிங்கிறது ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய சிவபெருமானுக்கு வழிபடக்கூடிய முக்கியமான நாளில் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு வியாழக்கிழமையை குருவாரம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த குருவாரத்தில் வரக்கூடிய பிரதோஷம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த குருவாரத்தில் வரக்கூடிய பிரதோஷத்தில் நாம் வழிபாடு செய்தோம் அப்படின்னா நினைத்த வழிபாடு நினைத்த மாதிரியே நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவபெருமானை நினைத்து வழிபட்டு நம்ம வீட்டில் விளக்கேற்றி சிவ ஸ்துதியை பாராயணம் செய்வதோடு நம்ம வழிபாடுகள் செய்தோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு நன்மை நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த வியாழக்கிழமை வரக்கூடிய பிரதோஷ வழிபாடு பற்றிய நிறைய பயனுள்ள தகவல்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்கும்போது கீழே கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை பதிவிடுங்க. கண்டிப்பாக இந்த பிரதோஷத்தினுடைய பயன் நம்ம எல்லோருக்கும் கிடைக்கும். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய விளக்கு பஞ்சகவ்ய விளக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்ன இது பஞ்சகவ்ய விளக்கு அப்படின்னு பார்த்தா பசு மாட்டுடைய ஐந்து மூலப்பொருட்களில் இருந்து தயாரிக்கப்படக்கூடிய விளக்கு. இந்த விளக்கை வச்சு நம்ம வீட்டில் தீபம் ஏற்றும் போது அது மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி என்ன நன்மை அப்படின்னு பார்த்தோன்னா, நாம் ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கிற தோஷம்லாம் விலகணும் அப்படின்னா யாகம் செய்வோம், பூஜையெல்லாம் செய்வோம். அப்படி ஒரு ஹோமம் நடத்தியதற்கு சமமானதாக இந்த விளக்கு எரிந்து அதனுடைய புகையை ஒரு ஹோமம் நடத்தியதற்கு சமமாக சொல்கிறாங்க. உங்களுக்கும் இந்த விளக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களாலையும் வாங்கி கொள்ள முடியும். இந்த விளக்கு நீங்கள் வீட்டில் வச்சு ஏற்றும் போது நிச்சயமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை நிலை நீங்கி இனிமே அனைத்துமே வெற்றியையே பெற்றுக் கொடுக்கும். பிரதோஷம் அப்படிங்கிறது ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய வளர்பிறை மற்றும் தேய்பிறையில் வரக்கூடிய திரையோதசி திதி தினத்தில் கடைபிடிக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். இந்த அற்புத நிகழ்வு குருவாரம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய வியாழக்கிழமையில வந்தது அப்படின்னா அதை நாம் குரு பிரதோஷம் அப்படின்னு அழைக்கிறோம். இந்த நாளில் சிவபெருமானையும் நந்தி பெருமானையும் வணங்கி வழிபட்டு பசுக்களுக்கு அகத்திக்கீரையை வழங்கினோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குறைகள், கவலைகள் இவை எல்லாமே நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக நாம் இந்த பிரதோஷத்தை பற்றி பார்க்கும்போது அமாவாசை மற்றும் பௌர்ணமி திதிகளுக்கு மூன்று நாட்களுக்கு முன்பு வரக்கூடிய திரையோதசி திதியில் பிரதோஷம் கடைபிடிப்பது வழக்கம். இந்த நாளில் சிவபெருமானுக்கும் நந்தி பகவானுக்கும் சிறப்பு அபிஷேக அலங்காரங்கள், ஆராதனைகள் நடைபெறுவது சிறப்பு. குறிப்பிட்டு இந்த நிகழ்ச்சியில் நாயகனான கொடிமரத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய நந்தி தேவரை நம்ம வழிபாடு செய்யணும். இந்த பிரதோஷத்தினுடைய நாயகன் இந்த நந்தி பெருமாள் தான் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் பிரதோஷ காலமாக மாலை நான்கு முப்பது மணி முதல் மாலை ஆறு மணிக்குள்ள பதினாறு வகையான பொருட்களால் நந்தி தேவருக்கு அபிஷேகங்கள் நடைபெறும்.
இந்த பிரதோஷ பூஜையில் கலந்து கொண்டு சிவ மந்திரங்கள் உச்சரித்து வழிபட்டு வர நம்மளுடைய பாவங்கள் கரைந்திடும், புண்ணியங்கள் பெருகும் அப்படின்னு ஐதீகம் உண்டு. நீங்கள் பிரதோஷ காலங்களை விரதம் இருந்து வழிபடுறீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கீழே கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த பிரதோஷத்தினுடைய பலன் நம்மளுடைய அனைவருக்குமே கிடைக்கும். குறிப்பிட்டு பிரதோஷம் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் சிவபெருமானுக்கு அபிஷேகங்களும் அர்ச்சனைகளும் தான் ரொம்பவே முக்கியத்துவம் பெறுது. அந்த வகையில் நாம் இந்த பிரதோஷ நாளில் நம்மளால் முடிந்த வரைக்கும் சிவபெருமானுடைய அபிஷேக பொருட்கள் ஏதாவது வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா அது நமக்கு மிகப்பெரிய நன்மைகளை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் சிவபெருமானுக்கு பதினாறு வகையான பொருட்களில் பால், தேன் இது போன்று ஏதாவது ஒரு பொருளை நம்ம தானமாக கொடுக்கலாம். இந்த பிரதோஷ பூஜையில் கலந்து கொண்டு சிவ மந்திரங்களை உச்சரித்து வழிபட்டு வர பாவங்கள் கரையும் அப்படின்னு பார்த்தோம். அது நிறைய பேர் அனுபவ ரீதியாக பார்த்த ஒரு உண்மை. மகா சிவராத்திரி தினத்தில் விரதம் மேற்கொள்வதைப் போல பலரும் இந்த பிரதோஷ நாளில் விரதம் மேற்கொண்டு சிவ பூஜைகள் செய்து வருவாங்க. குறிப்பிட்டு வியாழக்கிழமையே குருவாரம் அப்படின்னு பார்த்தோம். இந்த குருவாரத்தில் வரக்கூடிய பிரதோஷத்திற்கு குரு பிரதோஷம் அப்படின்னு பெயர் உண்டு. சிவபெருமானை நினைத்து வழிபட்டு வீட்டில் விளக்கேற்றி சிவஸ்துதியை பாராயணம் செய்வதோடு ருத்ரம் சொல்லி வழிபாடு செய்யலாம். இந்த நாளில் நம்ம ஏதாவது ஒரு பொருளை விசேஷமாக படைக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி என்ன விசேஷமாக படைக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது தயிர் சாதம், பாயசம் இது போன்ற பொருட்களை நெய்வேத்தியமாக வைத்து படைக்கலாம். குறிப்பிட்டு ஒரு ஆண்டில் ரெண்டு அல்லது மூன்று முறை தான் சனி பிரதோஷம் அமையும். சனி பிரதோஷ வழிபாடு அப்படிங்கிறது சர்வ பாவ விமோசனத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. திங்கட்கிழமையை சோமவாரம் என்று அழைப்பது உண்டு. திங்கள் அன்னைக்கு வரக்கூடிய பிரதோஷம் மிகவும் விசேஷமாக பார்க்கப்படுது. நம்மளுடைய வாழ்க்கையில தடைகள் நீங்குவதோடு மனக்குழப்பங்கள் நீங்குவதற்கான ஒரு வழிபாடா சோமவார பிரதோஷம், அதாவது திங்கட்கிழமை பிரதோஷம் இருக்கு. பிரதோஷ தினத்தில் நாம் பசுக்களுக்கு அகத்திக்கீரை உள்ளிட்ட அவை உண்ணக்கூடிய உணவுகளை அளிப்பது நன்மை நமக்கு நம்ம பிடித்திருக்கக்கூடிய தரித்திரத்தையே விளக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மட்டும் இல்லாமல் கடன் தொல்லை முதலான பிரச்சனைகள் தீரும். சிவ மந்திரங்களை உச்சரித்து நம்மளுடைய குறைகளை தீர்த்து கொள்ளவும் இவையெல்லாம் உதவும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இந்த பிரதோஷம் அப்படிங்கிறது சிவபெருமானுடைய வழிபாடை நம்ம மேற்கொள்ளும் போது அனைத்து விதமான நன்மைகளையும் நமக்கு பெற்றுக் கொடுக்குது. குறிப்பிட்டு வினைகளை தீர்க்கக்கூடிய பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. வினைகளை தீர்க்கும் வியாழக்கிழமை பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. வியாழக்கிழமையில வரக்கூடிய பிரதோஷ தினம் ரொம்ப சிறப்பு மிக்கது. இந்த நாளில் நாம் நந்தி பகவானை வழிபடுவதன் மூலமாக குருவினுடைய திருவருளையும் பெற முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பிட்டு இந்த நாளில் பொதுவாகவே தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு தான். இது நம்ம முன்னோர்கள் வகுத்து வைத்திருக்காங்க. அதிலும் குறிப்பிட்டு பிரதோஷத்தோடு சேர்ந்து வருவதால இந்த நாள் ரொம்பவே சிறப்பு மிக்கது. வியாழக்கிழமைகளில் இறை வழிபாட்டோடு மகான்களுடைய வழிபாடுகளையும் நம்ம செய்து வந்தோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீருமா. காரணம், இந்த உலகத்துல குருவாக திகழ்கிறவங்க மூலமா இந்த இறைவனுடைய திருவடியை நம்மளால அடைய முடியும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதனால தான் அருணகிரிநாதரும் குருவாய் வருவாய் அருவாய் குகனே என்று குருவாக வந்து அருளும்படி முருக முருக கடவுளை வேண்டி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். தகுதி உடையவங்க நம்மளுடைய தானம் தவம் முதலானவற்றை உயர்நிலையை எளிதில் அடைஞ்சிருவாங்களாம். தகுதி இல்லாதவங்க வினை பயன்களால் துன்புறுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இறைவனுடைய திருவடியை அடைவது அப்படிங்கிறது அவ்வளவு எளிது கிடையாது. அப்படிப்பட்டவங்களாகவே இந்த உலகத்துல இறைவன் தன்னுடைய அம்சமாக மகான்களை படைக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். சீடனுடைய தகுதி அல்ல, குரு தன்னுடைய தகுதியால அவர்களை உயர்நிலைக்கு உயர்த்தி இறைவனுடைய திருவடியில சேர்க்கிறாரு. சிவபெருமானே ஜகத்குரு என்று போற்றப்படுவார். அவரே சனகாதி முனிவருக்கு பிரம்ம குறித்து உபதேசம் செய்திருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். சிவபெருமானுக்கு மொத்தம் எட்டு சீடர்கள் அப்படிங்கிறது சைவ சித்தாந்த மரபு. நந்தி பகவான் சிவபெருமானுடைய வாகனம் அப்படின்னு சொல்லலாம். சிவனோடே இருப்பவர் தான். சிவ என்பதற்கு மங்களம் என்று பொருள்படுது. நந்தி என்பதற்கும் ஆனந்தத்தையும் மகிழ்ச்சியும் தருபவர் என்று பொருள்படுது. தகுதி இல்லாதவர்கள் சிவதரிசனம் பெறுவதை தடை செய்பவர் தான் நந்தி அப்படின்னு சொல்லலாம். நந்தியை தர்மம் என்று உபநிடதங்கள் போற்றப்படுது. தர்மத்தை பின்பற்றினா இறைவனுடைய தரிசனம் கிடைக்கும். இறைவனுடைய சன்னதியில நந்திக்கு பின்னின்று வணங்க வேண்டும் அப்படிங்கிறது தான் தாற்பயம். மேலும் நாம இது போன்ற வழிபாடுகள் செய்து வந்தோம் அப்படின்னா நிச்சயமா அந்த நந்திய பெருமாள் மூலமாக சிவபெருமானுடைய அனுகிரகத்தை நம்மளால பெற முடியும். நந்தி பகவான் பிரதோஷ நாள்ல வேண்டும் வரம் தருபவராக விளங்குறாரு. இந்த நாளில் அவரை நினைத்து வழிபாடுகள் செய்வது சிவபெருமானினுடைய பேரருளை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். அதனால தான் பிரதோஷ தினத்துல நந்திக்கு அபிஷேக ஆராதனைகளை நடத்துகிறோம். சிவபக்தர்களை ஓடி வந்து காக்கக்கூடிய நந்தி தேவரை பிரதோஷ வேளையில நினைத்து வழிபட அவரே குருவாக இருந்து நமக்கு இறையருளை பெற்று தருவார் அப்படின்னு கூட சொல்லலாம். குறிப்பிட்டு பிரதோஷ காலங்களில் நாம் தவற விடாம நந்தியையும் சிவபெருமானையும் வழிபட்டோம் அப்படின்னா நிச்சயமா நமக்கு மிகப்பெரிய நன்மைகள் உண்டு என்றே சொல்லலாம். நாம நந்தி தேவருக்கு உரிய ஸ்லோகத்தை சொல்லி வணங்குவது இந்த நாளில் ரொம்ப சிறப்பு. எல்லாவற்றுக்கும் மேலான மந்திரமான நமச்சிவாய என்னும் ஐந்தெழுத்து மந்திரத்தை தொடர்ந்து பிரதோஷ வேளையில தியானிப்பதன் மூலமாகவே நந்தி பகவானுடைய கருணையை சிவபெருமானுடைய அருளையும் நம்மளால பரிபூரணமாக இந்த நாளில் பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். நந்தியினுடைய கொம்புகளுக்கிடையே சிவபெருமானை பார்த்து நம்ம வழிபட்டாலே போதும், நம்மளுடைய அனைத்து பாவங்களும் நீங்கி சிவபெருமானின் முழுமையான அருளை பெற முடியும் என்பதுதான் நம்பிக்கை. குறிப்பிட்டு நந்தியினுடைய காதுகளில் நம்மளுடைய குறைகளை நாம சொன்னோம் அப்படின்னா அது நேரடியாக சிவபெருமானிடமே சென்று சேரும் என்று நம்பிக்கை உண்டு.
குறிப்பிட்டு எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த பிரதோஷ வேளையில் நாம் கோவிலுக்கு சென்று அந்த சிவபெருமானுடைய அபிஷேகத்தை கண் குளிர பார்த்து வழிபட்டோம் அப்படின்னா அதை விட வேறு புண்ணியம் எதுவுமே கிடையாது என்று சொல்லக்கூடிய வகையில் இருக்குது. அதாவது நாம் நம்ம வீடுகளில் இருந்தே கூட பிரதோஷ வேளையில் வழிபாடுகள் செய்யலாம். இருந்தாலும் பிரதோஷ நாட்களில் சிவபெருமானை எண்ணி விரதம் இருந்து நம்மளுடைய கைகளால் அர்ச்சனைக்கோ அபிஷேகத்திற்கோ பொருட்களை வாங்கி கொடுத்து அந்த கோவிலுக்கே சென்று சிவபெருமானை நேரடியாக பார்த்து வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. நம்மளுடைய கைகளாலேயே பூக்களை தொடுத்து கொண்டு போய் கொடுக்கறது இன்னும் சிறப்பானது. நீங்களும் இது போல் பிரதோஷ வழிபாடுகளை மேற்கொள்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். முடிந்த வரைக்கும் இந்த நாளில் விரதம் இருந்து இரவு ஒருவேளை உணவு மட்டும் உண்டு நாம் இந்த விரதத்தை கடைபிடிப்பது ரொம்பவே நல்லது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சிவபெருமானுடைய அருளை பெறுவதற்கான இந்த பிரதோஷ வழிபாடு பற்றி நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.